உலகத்தில் உள்ள ஆன்ஸ் எல்லாத்தையும், எறும்புகள் எல்லாத்தையும் எடுத்து அதோட வெயிட்டை அளந்து பார்த்தா, உலகத்தோட ஆன்ஸோட எண்ணிக்கை பாப்புலேஷன் எடுத்து நீங்கள் அளந்து பார்த்தா, வெயிட் வெயிட் வெய் வெயிங் ஸ்கேலில் வச்சு பார்த்தா என்ன ஆகும்னா, ஹியூமன்ஸை விட ஆன்ஸோடைய வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது அவ்வளோ ஆன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது அதோட அதோட அர்த்தம். இது வந்து ஹியூமன்ஸை விட ஆன்ஸோடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குங்கிறதுக்காக ஹியூமன்ஸை விட உயர்ந்ததுன்னு அர்த்தம் கிடையாது. ஹியூமன்ஸோட ஆன்ஸோட எண்ணிக்கை எவ்வளவா இருக்குது. அப்போது கடவுளோட படைப்பில் ஆன்ஸோடைய பங்கு, ரோல் எவ்வளோ முக்கியம், அப்படி எறும்புகளுடைய ஒரு ரோல் எவ்வளோ முக்கியம்னா, ஏர்த்துவாமை விட முக்கியமான விவசாயிக்கு நண்பன்னு சொல்லி ஏர்த்துவாமை சொல்லுவாங்க, மண்புழு. அதை விட உதவியாக இருக்கக்கூடிய எறும்பு, உதவியாக இருக்கக்கூடியது எறும்புன்னு சொல்லியும் சொல்லப்படுது, ரிசர்ச்சில் சொல்லப்படுது. ஏன்னா ஆன்ஸ் வந்து மண்ணுக்குள்ளே பூந்து அதை அதோடைய ஏர் வென்டிலேஷனை வந்து உண்டு பண்ணுது. அதே சமயத்தில் வேஸ்ட்டை வந்து அது ஸ்கேவெஞ்சிங் பண்ணுது. அதே மாதிரி ஷேரிங், அதாவது நிறைய விஷயங்களை வந்து அது ஷேர் பண்ணுது, பகிர்றது. இந்த மாதிரி ஆன்ஸில் வந்து இந்த ஹியூமன்ஸுக்கு ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து ஆன்ஸ் வந்து ரொம்ப அதை வந்து ரோல் ப்ளே பண்ணுதுன்னு சொல்லப்படுது. அப்போ மண்புழுவோட விவசாயிக்கு நண்பனாக இருக்குது ஆன்ஸு, அதாவது எறும்புகள் அப்படின்னு சொல்லும் பொழுது பைபிள் என்ன சொல்லியிருக்கு? அதாவது ஆன் எறும்பை பாருங்கள், அதனுடைய வழிகளை பாருங்கள், அதனுடைய அது அது அதுலேருந்து ஞானத்தை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை நம்ம பார்க்குறோம். இப்போ ஏன் வந்து எறும்புகளை வந்து கடவுள் பார்க்க சொல்றாரு, பைபிள் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, அதனுடைய வழிகள் அவ்வளவு இருக்குது, அவ்வளோ அதோட அதனுடைய சுறுசுறுப்பு, அதனுடைய ஷேரிங்கு, அதனுடைய ஸ்கேவெஞ்சிங் ஒர்க்கு, அது ஃபார்மிங்க்கு விவசாயத்துக்கு எவ்வளோ உதவியாக இருக்குது, இதெல்லாம் எவ்வளோ அதனுடைய வேஸ் ஆஃப் ஆன்ஸ் பாருங்கள், எவ்வளவு வழிகள் அது வந்து பயன்படுது அப்படிங்கும்போது ஆன்ஸ் சில இண்டிகேஷனாகவும் பயன்படுது. நான் அடுத்தது டிஎன்ஏ படத்தோடைய விஷயத்துக்கு வரேன். ஆன்ஸ் சொல்லி முடிச்சுட்டு, என்னன்னா ஆன்ஸுடைய பங்களிப்பு அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இண்டிகேட்டர்ஸாகவும் அது இருக்குது. அதாவது ஒரு குறி குறிப்பிட்ட ஸ்பீசிஸ் ஆஃப் ஆன்ஸ் என்ன பண்ணுதுன்னா, யூரினை வந்து அது சரௌண்ட் பண்ணி யூரின்ல வந்து என்ன எடுக்கும்னா நைட்ரஜன் கான்டென்ட் எடுக்கும்னு சொல்றது சொல்லப்படுது, ரிசர்ச் சொல்ல சொல்லுது. ஏன்னா நைட்ரஜன் கான்டென்ட் அதுக்கு தேவை. நைட்ரஜன் கான்டென்ட்ல அதுக்கு யூரியா கிடைக்குது, யூரியா அப்படிங்கிறது ஆன்ஸுக்கு கிடைக்குது. அப்போ யூரின்லேருந்தும் அது எடுக்குது. அந்த நைட்ரஜன் கான்டென்ட்ல இருக்கிற யூரியா வந்து அதுக்கு அதோடைய புரோட்டோ அதோட அதோடைய புரோட்டீன் சிந்தசிஸ்க்கு உதவுது. அப்போது ட்ரை ஆரிட் அல்லது ட்ரை வெதர் கண்டிஷனில் அதுக்கு வந்து அது தேவைப்படுது யூரியா அதோட புரோட்டீன் சிந்தசிஸ்க்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இது எப்படி இண்டிகேட்டர்ஸாக இருக்குன்னு நான் சொன்னேன்னா, இண்டிகேட்டர்ஸ் வந்து யூரின்ல, அதாவது சுகர் டயபெட்டிக்காக இருந்தாலோ இல்லை வந்து கேன்சர் அறிகுறி இருந்தாலோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அது ஏர்லி ஸ்டேஜஸில் வந்து அது ஆன்ஸ் வந்து இண்டிகேட் பண்ணக்கூடியதாகவும் இருக்குது. அதே சமயத்தில் அது மட்டும் தான் டிசீஸ்க்கு மட்டும் தான் இண்டிகேட்டர்ஸாக இருக்குது அப்படின்றதில்ல, ஆன்ஸுக்கும் அதுக்கு சர்வைவ் அதோட சர்வைவலுக்கு, அதோடைய இருப்புக்கு, அதோடைய வாழ் வாழ்வாதாரத்துக்கு அது தேவைப்படுது. யூரின்லேருந்தும் அது யூரின்லேருந்தும் எடுக்குது, பல விஷயங்கள் அது எடுக்குது. யூரின்ல இருந்தும் நேச்சர்லேருந்து அது எடுக்குதுன்னு நம்ம பார்த்தோம், நான் ஏற்கனவே சொன்னேன். யூரின்ல இருந்தும் எடுக்குது, நைட்ரஜன் கான்டென்ட் தேவை யூரியா அதோட ப்ரோட்டீன் சிந்தசிஸ்க்கு அப்படின்னு சொன்னேன். அப்போ இண்டிகேட்டர்ஸாகவும் இருக்குது. அப்போ ஆன்ஸ் வந்து யூரின்ல ஃபார்ம் ஆகுது அப்படி, அதாவது யூரின்ல யூரினை வந்து அது எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுது, அதை வந்து கேபிட்டலைஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தா அது வந்து கேபிட்டலைஸ் பண்ணுது அப்படிங்கிறது சரியான வார்த்தையாக இருக்கும். ஏன்னா கேபிட்டலைஸ் பண்ணுதுன்னா அதுக்கு அங்கிருந்து அதை எடுக்குது. எக்ஸ்ப்ளாய்ட்டுங்கிறத விட கேபிட்டலைஸ் அப்படிங்கிறது ஆப்டான வார்த்தையாக இருக்கும். அப்போ மோர் ஆப்ட் வேர்டு அது வந்து யூரின்லேருந்து என்ன எடுக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஹியூமன்ஸ் அதை கவனிக்கும் போது யூரின்ல இருந்து ஏன் யூரின் இருக்கிறப்போ யூரின் போகிறப்போ அது எவ்வளோ விஷயங்களை எவ்வளோ ஆன்ஸ் இருக்குதுன்னு பார்க்குறப்போ அது இண்டிகேட்டர்ஸாக இருக்குதா, இல்லை வந்து அதுக்காக அதோட சர்வைவல்காக தான் அது பண்ணுதா, இதெல்லாம் நம்ம யோசிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அதில் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் இப்போ இந்த நம்மளோட டிஎன்ஏ அப்படின்னு சொல்லும் பொழுது டிஎன்ஏவுக்கு டிஎன்ஏ படம்னு ஒரு டிஎன்ஏ ஒரு படம் வந்திருக்கு. அதை பற்றியும் நான் இப்போ சொல்கிறேன், தொடர்ந்து சொல்கிறேன். ஏன்னா டிஎன்ஏ மாத்திரமே ஹியூமன்ஸை டிஎன்ஏ பிரெயின் மாத்திரமே டிஃபைன் பண்ணுறது கிடையாது. இமேஜ் ஆஃப் காடில் சா கடவுளோட சாயலில் படைக்கப்பட்டதுனால, பைபிளில் சொல்லப்படி கடவுளோட சாயலில் படைக்கப்பட்டதுனால டிஎன்ஏ எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி ஆர்என்ஏ முக்கியம். எபிஜெனட்டிக்ஸ்னு சொல்லக்கூடிய ஸ்டடி இப்போ அது இன்க்ரீசிங் ஸ்டடியாக அது இருக்குது. எபிஜெனட்டிக்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டடி டிஎன்ஏ எவ்வளோ முக்கியமோ அதே அளவில் ஆர்என்ஏ முக்கியம். மூளை எவ்வளோ முக்கியமோ, பிரெயின் எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் சோல், ஆத்மா அப்படிங்கிறது, அல்லது or spirit, interchangeably speaking or spirit. அப்போது சோல் வந்து மைண்டை வந்து ஃபீட் பண்ணுது, பிரெயின் வந்து பாடியை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அப்படின்னா சோலை நம்ம எப்படி ஃபீல் ப ஃபீட் பண்ணுறோமோ அதை வந்து நம்ம பாடியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, மூளையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம சோலை யூஸ் பண்ணுறோம், ஆத்மாவை, நம்மளுடைய ஃப்ரீ will, அப்போ நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய இன்க்ளினேஷன் ஆஃப் அதோட இன்க்ளினேஷன் ஆஃப் வில்லிங்னஸ், இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி தான் பிரெயினை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏற்கனவே நான் சொன்னாலே அப்ட்ராக்ட் தாட்ஸ், ஹையர் தாட்ஸுக்கு வந்து பிரெயின் மேப்பிங் கிடையாது. அது வந்து பிரெயினுக்கு வந்து அதோடைய மேப்பிங் பண்ண முடியல. அப்போ ஹையர் தாட்ஸு, அப்ட்ராக்ட் தாட்ஸ்க்குலாம் வந்து பிரெயின் வந்து ரொம்ப அது பிரெயினுக்கு பிரெயின் மேப்பிங் அதில் பண்ண முடியல. அப்போது சோலுங்கிறது ஒன்று இருக்குது, அதனுடைய வேலை தான் அதெல்லாம் ஹையர் தாட்ஸ், அப்ட்ராக்ட் தாட்ஸ்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஏழாயிரம் ஆப்ரேஷன்ஸ்க்கு மேலே மைக்கேல் எக்னர் பண்ணி அதை சொன்னார், ரிசர்ச் பண்ணி. அதுக்கு முன்னாடி லேட்டஸ்ட் ரிசர்ச் நான் சொன்னேன். அதுக்கு முன்னாடி வைல்டர் பென்ஃபீல்டுங்கிறவர் சொன்னார், அதை இவர் கோட் பண்ணார். இவரும் ஏழாயிரம் ஆப்ரேஷன்ஸ் ரிசர்ச் பண்ணி பார்த்து இதெல்லாம் நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே சொன்ன வீடியோஸில். அப்போது டிஎன்ஏ ஆர்என்ஏ, டிஎன்ஏக்கு எவ்வளோ முக்கியமோ ஆர்என்ஏக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே மாதிரி சோலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், பிரெயினுக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போது நம்ம வந்து காம்ப்ரிஹென்சிவான ஹியூமன் பீயிங்ஸ், சென்ஷியன் பீயிங்ஸ், கடவுளோட சாயல் படைக்கப்பட்டதுனால. அதே சமயத்தில் இப்போ டிஎன்ஏ படம்னு ஒன்று வந்திருக்கு, அதை பார்த்தோம். படங்களில் மித்த ஆஸ்பெக்ட்ஸ்லாம் நல்லா இருக்குது, அதை எடுத்த விதம், அதோடைய கான்செப்ட் அதெல்லாம் ஓகே. பட் அந்த கான்செப்டுவலில் கான்செப்டில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, குழந்தை கடத்தல் எவ்வளவு பண்ணுறாங்க, அதை எப்படி தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட ஒரு லை ஒரு டைலாக் அதில் வரும். அதாவது அவங்களுடைய ஹீரோ ஹீரோன கல்யாணத்தை வந்து இயற்கையை அமைச்சு கொடுத்தது அப்படி இல்லை, இறைவன் அமைத்தது அப்படின்னு சொல்லி பழகணும். இறை இயற்கையால் அமைச்சதுன்னா இயற்கைக்கு மைண்ட் இருக்கா? இயற்கை வந்து யோசிக்குமா? இன்டெலிஜென்ஸ், இயற்கைக்கு இன்டெலிஜென்ட் திங்கிங் இருக்கா? அதுக்கு லாஜிக்கல் திங்கிங் இருக்கா? யார் யாரோட சேரணும், எப்போ சேரணும், இதெல்லாம் அது யோசிக்க, அது இயற்கையால் நேச்சரால் யோசிக்க முடியுமா? அப்போ காட்ஸ் நேச்சர்னு சொல்லி பழகணும். காட் தான் அது இன்டெலிஜென்ட் டிசைனர். அப்போ காடோடைய நேச்சர் வந்து எப்படி காட்ஸ் நேச்சர் சிஸ்டமேட்டிக்காக கிரியேட் பண்ணியிருக்கிற படைச்சிருக்காரு. அப்போ நம்ம ஹியூமன்ஸை வந்து ஸ்பெஷலாக அவர் ஏன் பார்க்குறாரு? அவரோட சாயல படைக்கப்பட்டதால நம்ம யார் யார் கூட சேரணும், யார் யார் கல்யாணம் பண்ணணும், இதெல்லாம் வந்து கடவுளுடைய நேச்சர், காட்ஸ் நேச்சர்னு சொல்லணும். இயற்கையாக சேர்த்ததுன்னு சொல்லக்கூடாது. அது வந்து ரொம்ப அறிவீனமான இக்னரண்டான ஒரு ஸ்டேட்மெண்ட். அது நாலேஜபிள் ஸ்டேட்மெண்ட் என்ன, வைஸ் ஸ்டேட்மெண்ட் என்ன, காட்ஸ் நேச்சர் அப்படிங்கிறது தான் சரியான ஆப்டான ஒரு பதம். அப்படிங்கும்போது இயற்கையாக சொல்லுச்சு, அதை இயற்கையாக சேர்த்துச்சு அப்படிங்கிறது தான் அது இயல்பு வேற, நேச்சர் அந்த நேச்சர் வேற, டெண்டன்சி நேச்சுரல் டெண்டன்சின்றது வேற. இயற்கையாக சேர்த்துச்சுன்னு சொல்லும் போது என்னமோ மரங்க கொடி செடி கொடிலாம் சேர்த்து வச்ச மாதிரி அப்படி இல்லை. காட்ஸ் நேச்சர், இறைவன் சேர்த்தாருன்னு சொல்லணும். இயற்கைன்னு சொல்றதை விட இறைவன் சேர்த்தாருங்கிறது ரொம்ப ஆப்டான ஒரு வார்த்தையா இருக்கும், ஒரு சொல்லாடலா இருக்கும். அப்படி உபயோகித்து பழகணும் மனிதர்கள். அப்போ படங்கள்ல என்ன பண்றாங்க, வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்ற அறிவு என்ன எப்படி இருக்குது, இன்னமும் வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு பிரேக் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பழகணும். அதை சொல்லாமல் இன்னும் ரிப்பேர் ஆயிடுச்சு சரி பண்றதுக்கு தான் ரிப்பேர்னு சொல்லணும். அப்போ சரி பண்றதை இன்னமும் படங்கள்ல அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு அறிவீனமான ஒரு சொல்லு வந்து சொல்லக்கூடாதுங்கிற போது இயற்கையா சேர்த்துச்சுன்னு சொல்லக்கூடாது, இறைவன் சேர்த்தார் அப்படின்னு சொல்லணும். அப்போ இறைவன் தான் இன்டெலிஜென்ட் டிசைனர், அவரை தெரிந்தோர் தான் இன்டெலிஜென்ட்டான ஃபாலோவர்ஸாக இருக்க முடியும். அவர் அதாவது இன்டெலிஜென்ட் காடை ஃபாலோ பண்றவங்க தான் வந்து இன்டெலிஜென்ட்டான ஃபாலோவர்ஸாக இருக்க முடியும். யாரு அப்படிங்கிற அல்டிமேட் சோர்ஸ் என்ன, அல்டிமேட் கிரியேட்டர் யாரு, டிசைனர் யாரு, இன்டெலிஜென்ட் டிசைனர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது அப்போ கடவுளை அறிந்தோர் தான் யாரு, உண்மையான அறிவுடையோர், உண்மையான லாஜிக்கல் திங்கிங் உடையோர் அப்படின்னு அர்த்தம். அதனால இதெல்லாம் சொல்லணுங்கிறது ஒவ்வொரு தடவை நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், ஷேர் பண்ணணுங்கிறது பொறுப்பு இருக்கு. ஏன்னா அன்பு இருக்கு, அன்பு இருந்தால் கிறிஸ்து இருக்காரு, கிறிஸ்து இருந்தால் கடவுள் இருக்காருன்னு அர்த்தம். கிறிஸ்து தான் கடவுள். அப்போ கடவுளுடைய எந்த விதமான ஆஸ்பெக்ட்ஸையும் நம்ம கேரி பண்றோம். நம்ம வந்து கடவுளுடைய சாயலில் படைக்கப்படுறதுனால, நம்ம கடவுளோட சாயலில் நம்ம இருப்பதனால நம்ம என்ன பண்றோம், கடவுளோட சாயலை கடவுளுடைய ஆஸ்பெக்ட்ஸை நம்ம கேரி பண்றோம், ஷேர் பண்றோம் அப்படிங்கிறது முக்கியம்.